நம்ம தளிர் புரோமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக அடுத்ததாக ஒரு அருமையான இடம் ஒன்று பார்க்க வந்திருக்கிறோம்.
திருப்பூர் பகுதியில் இடம் வீடு வாங்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சிருங்க.
இந்த இடம் என்னென்ன பர்பஸுக்கு சூட் ஆகும் அப்படின்னா, ஒரு கம்பெனி கட்டுறவங்களுக்கோ இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கோ இல்லை நம்ம வேறு ஏதாவது பெரிய ஏரியாவாக வாங்கி ஒரு பங்களா டைப்பில் வீடு கட்டுறதுக்கோ சூட் ஆகக்கூடிய அருமையான ப்ராப்பர்ட்டி இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். இந்த லேண்டோட அளவு பார்த்தீங்கன்னா மொத்தம் 32 சென்ட் கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Tirupur Mangalam road little flower ஸ்கூலுக்கு பேக் சைடில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆயிருக்குது. இதோட விலை ஒரு சென்ட் 6.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுனா இன்னும் கூட கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இடம் 30 அடி ரோடு பேஸில் இருக்குது. இடத்தோட நீள அகலம் 80க்கு 170 அடி. இந்த ப்ராப்பர்ட்டியோட நம்ம தளிர் பதிவு எண் 2292.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.